வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, யாருமே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தயவு செய்து, அதாவது தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. அதாவது Roman Reigns வந்து செத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து இன்டர்நெட்டில் வந்து ரொம்ப ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது இது வந்து உண்மையிலுமே நடந்த ஒரு சம்பவத்தை தான் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் சொல்ல போகிறேன். அதாவது நேற்று நைட்டு ஒரு எட்டு மணிக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து சொன்னான் ஒன்று ஒரு விஷயத்தை. அதாவது இது மாதிரி Roman Reigns செத்து போயிட்டாரா, இங்கே பாரு ஸ்டோரிலாம் வருது, அதாவது இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரிலாம் பாதி பேர் வச்சுருக்காங்க, அதில் வந்து ரீல்ஸ் எல்லாம் அதிகமாக வருது, இது உண்மையா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டான். அதுக்கு தான் நான் சொன்னேன், அதாவது இதெல்லாம் வந்து ஃபேக்கான நியூஸ்டா, இதெல்லாம் எதுவுமே நம்பாதடா, Roman Reigns நல்லா தான்டா இருக்கான், Roman Reignsக்குலாம் எதுவுமே ஆகலடா அப்படின்னு சொன்னேன். அதாவது அவன் வந்து ரெஸ்லிங் அப்படிங்கிறது வந்து பார்க்க மாட்டான், ரெஸ்லிங்க்கு அவனுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப இடைவெளி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறனால நம்ம பார்க்கறனால அது மாதிரிலாம் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஆனாலும் திரும்ப வந்து ஈவினிங் பார்த்தேன், அதாவது நைட் டைமில் வந்து அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே பார்த்தாலும் இதே மாதிரி நியூஸ் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் காலைல வந்து மார்னிங் வந்து நான் பார்க்குறப்பையும் அதேமாதிரி Roman Reigns இறந்துட்டான், Roman Reigns இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி வைரலான ஒரு நியூஸ் போச்சு. ஆனாலும் இதெல்லாம் வந்து உண்மையானு கேட்டால் இது வந்து நூறு சதவீதம் வந்து உண்மை எதுவுமே இல்லை. அதாவது இப்போ வந்து இதெல்லாம் வந்து யார் பார்த்த வேலை அப்படின்னா, அதாவது நம்ம இந்தியாவில் யாருமே இந்த ஒரு வேலையை வந்து பார்க்கல. அதாவது வெளிநாட்டில் வந்து Roman Reignsக்கு பிடிக்காதவங்க பட் அதிகமான பேர்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்த இந்த ஒரு வேலை தான். அது இப்போ வந்து Roman Reigns வந்து இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து நம்முடைய மார்க் ஹென்றி வந்து உயிரோட தான் இருக்கார், ஆனாலும் அவர் வந்து செத்துட்டார். பிக்ஸோ உயிரோட தான் இருக்கார், ஆனாலும் அவர் செத்துட்டார். அப்படிங்கிற மாதிரி யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்களுக்கு அவங்கள வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணணும். அதாவது இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு வைரல் ஆகணும். அதாவது இந்த ஒரு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா இந்த அக்கௌண்ட் வந்து இது மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப வைரல் ஆகும், ஒரு ரீச் ஆகும் அப்படிங்கிறக்காக பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு புரளி தானே தவிர Roman Reigns வந்து நல்லா தான் இருக்கார். Roman Reignsக்கு வந்து எந்த விதமான இன்ஜுரியும் எதுவுமே கிடையாது. Roman Reigns வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து க்யூராக தான் இருக்கார். அதாவது இது மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து பட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தவிர்த்துருங்க. அதாவது இப்போ தான் Roman Reigns வந்து க்ரௌன் ஜோனில் வந்து ஒரு மேட்ச்சு பண்ணிட்டு போனார். ஆல்மோஸ்ட் வந்து ரெஸ்லிங் பார்க்குற ஃபேன்ஸ் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் இப்போ Roman Reigns வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா பட் நீங்களே நம்புறீங்கல்ல, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எப்படின்னா ரெஸ்லிங் அப்படிங்கிறத பார்க்காம இருந்து நம்புகிறாங்க அப்படின்னா பட் ஓகே. ஆனாலும் ரெஸ்லிங்கை வந்து முழுசாக பார்க்குற நீங்களே வந்து இதெல்லாம் நம்புறீங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதனால Roman Reignsக்கு வந்து எதுவுமே ஆகலை. அதாவது டபுள் டபிள்யூ வந்து Roman Reigns வச்சு தான் வந்து டபுள் டபிள்யூ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதேமாதிரி Roman Reigns வந்து இறந்துட்டார் அப்படின்னா டபுள் டபிள்யூ வந்து அஃபிஷியலி வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன் சொல்லலை அப்படின்னா Roman Reigns இறந்தார் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து உண்மை கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க பொய். பொய்யான எந்த ஒரு வதந்தியுமே தயவு செய்து சொல்கிறேன், யாருமே நம்பாதீங்க நம்பாதீங்க. Roman Reigns வந்து மெடிக்கலி நல்லா தான் இருக்குது. ஆனால் அவர் வந்து உயிரோடு தான் இருக்கார். ஆனால் அவர் வந்து செத்துட்டார் அப்படின்னு அவருக்கே அந்த ஒரு செய்தி அனுப்புகிறீங்க பார்த்தியா, இதுதான் உண்மையிலுமே ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் Roman Reignsக்கு வந்து எந்த ஒரு விஷயமுமே ஆகலை. Roman Reigns வந்து நல்லா தான் இருக்கார். அதனால் இன்டர்நெட்டில் வர எந்த ஒரு வைரலான ஒரு விஷயத்தையுமே நம்பாதீங்க நம்பாதீங்க. நம்ம வந்து ரெஸ்லிங் பார்க்குறோம், யார் யாருக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம கண் முன்னாடியே பார்க்குறோம், நமக்கும் கரெக்டாங்கனால இது எதுவுமே நம்பாதீங்க அப்படிங்கிறதான் என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பீனியன்.